அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு இதுவரை இல்லாத மிகப்பெரிய மரணடியை ஹமாஸ் இயக்கத்தினர் கொடுத்திருக்கின்றார்கள். அக்டோபர் ஏழு ஹமாஸ் நடத்திய தாக்குதலின் பின்னர் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான விடயம் இந்த தாக்குதலின் போது நடைபெற்றிருக்கின்றது. அதாவது இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் சடலங்களாக காசாவுக்குள் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு அந்நாட்டினுடைய நீதிமன்றமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் முற்றாக காசாவை ஆக்கிரமிக்கும் திட்டத்தை இஸ்ரேல் ஆக்கிரமித்த பின்னர் காசாவினுடைய நகரங்களை நோக்கி இஸ்ரேலிய போர்ட்டாங்கிகள் நகர்ந்து வருவதான செய்திகளை கடந்த இரண்டு தினங்களாக இஸ்ரேலிய ஊடகங்களும் சர்வதேச ஊடகங்களும் வெளியிட்டு வந்தார்கள். மிகப்பெரிய அளவில் வான்வழி தாக்குதலை நடத்தியவாறு இஸ்ரேலிய போர்ட்டாங்கிகள் அங்கு நகர்ந்து வரக்கூடிய செய்திகள் வெளியான சூழ்நிலையில் நேற்றைய தினம் அல்கசாம் படைப்பிரிவினுடைய இராணுவ செய்தி தொடர்பாளர் அபு ஐதா ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் தாக்குதல் அவர்களுக்கு மிகப்பெரிய உயிராபத்தை ஏற்படுத்துவதுடன் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு பேரழிவை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, இஸ்ரேலினுடைய இராணுவ சிப்பாய்கள் பலர் உயிரோடு எங்களால் சிறைப்பிடிப்பதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். எங்கள் போராளிகள் எச்சரிக்கை, தயார் நிலை மற்றும் உயர்ந்த மன உறுதியுடன் காத்திருக்கின்றார்கள். காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய கைதிகளின் தலைவிதி குறித்து அபு ஐதா குறிப்பிடுகையில், எங்களால் முடிந்தவரை அவர்களை நாங்கள் பாதுகாப்போம். இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் தாக்குதல் எல்லை கடந்து அவர்கள் கொல்லப்பட்டால் எந்த இடத்தில் அவர்கள் இஸ்ரேலினால் கொல்லப்பட்டார்கள், எவ்வாறான தாக்குதலினால் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற விடயங்களை நாங்கள் ஆதாரங்களுடன் வெளிப்படுத்துவோம் என்று அபு ஐதா ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அபு ஐதாவினுடைய எச்சரிக்கையில் இதுவரை இல்லாத இஸ்ரேல் இராணுவத்திற்கு பேரிழப்பை ஏற்படுத்துவோம் என்று அவர்கள் பல தடவை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இம்முறை ஒரு விடயத்தை சேர்த்து அபு ஐதா கூறியிருந்தார். அல்கசாமுடைய செய்தி தொடர்பாளர், இஸ்ரேல் இராணுவத்தினர் அதிக அளவில் எம்மால் சிறைப்பிடிப்பதற்குரிய வாய்ப்புகளை இந்த நடவடிக்கை ஏற்படுத்தும் என்று கூறியிருந்தார். அது பலருக்கு கேள்விகளை எழுப்பியிருந்த சூழ்நிலையில் நேற்று அபு ஐதாவின் உரை, அதாவது அவருடைய ஊடக உரை இடம்பெற்று சில மணி நேரங்களிலேயே சொன்னதை செய்திருக்கின்றார்கள் ஹமாஸ் இயக்கத்தினர். அதாவது மிக கடுமையான ஒரு தாக்குதல், இஸ்ரேலிய இராணுவத்தினரை உள்ளே வரவைத்து பதுங்கி இருந்த அல்கசாம் போராளிகள் இஸ்ரேலிய படையினர் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலின் உடைய ஒரு சிறப்பு படையணியை சுற்றி வளைத்து ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் நான்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பதினான்கு பேர் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். மிக பெரும் அதிர்ச்சியாக நான்கு இஸ்ரேலிய சிப்பாய்கள் அல்கசாம் படைப்பிரிவினரால் சிறை பிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். அக்டோபர் ஏழு தாக்குதலின் போது பணைய கைதிகளாக இஸ்ரேலிய இராணுவ சிப்பாய்கள் அல்கசாம் போராளிகளால் கைப்பற்றப்பட்ட பின்னர் எப்போது முதல் முறையாக காசா போரில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் இராணுவ துருப்புக்கள் இஸ்ரேல் படைகள் சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு மீட்பதற்காக மிகப்பெரிய அளவில் ஹெலிகாப்டர்கள் மற்றும் பல்வேறுபட்ட மீட்பு பணி குழுக்கள் வந்தபோதும் அவர்கள் மீதும் பதுங்கியிருந்து மிகப்பெரிய தாக்குதலை அல்கசாம் நடத்தியிருக்கின்றார்கள். இரவு முழுவதும் நடைபெற்ற மிக கடுமையான சண்டையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவிலான இழப்பு ஏற்பட்டிருப்பதை தற்போது இஸ்ரேலிய ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய மீட்பு பிரிவுகளை பதுங்கியிருந்து தாக்கியதில் அதிலும் அவர்கள் மிகப்பெரிய உயிரிழப்பை சந்தித்திருக்கின்றார்கள். நான்கு இஸ்ரேலிய சிப்பாய்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகமும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் எங்கு கொண்டு செல்லப்பட்டார்கள், அவர்களின் நிலை என்ன என்பது இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே இருக்கும் பணைய கைதிகளையே மீட்க முடியாமல் இஸ்ரேல் அரசும் இஸ்ரேலிய இராணுவமும் தடுமாறி வரும் சூழ்நிலையில் நான்கு இஸ்ரேல் இராணுவத்தினர் ஹமாஸினால் மீண்டும் பிடித்து செல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது பணைய கைதிகளாக மீண்டும் நான்கு சிப்பாய்கள் புதிதாக இணைந்திருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கு மிகப்பெரிய சிக்கலான விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே அபு உபைதா அறிக்கை வெளியிட்டு ஒரு சில மணி நேரங்கள் கூட ஆவதில்லை, சொன்னதை செய்து காட்டியிருக்கின்றது ஹமாஸ். இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய பொறிக்குள் மாட்டியிருக்கின்றார்கள் என்பது போரியல் வல்லுநர்களின் கருத்தாக இருக்கின்றது. இந்நிலையில் தான் அல் ஜசீராவின் உடைய மத்திய கிழக்குக்கான தூதுவர் தெரிவிக்கின்றார். ஒரு ஊடக தூதுவர், காசா நகரில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஏற்படுத்தப்பட்ட பாரிய இழப்புகள் மற்றும் இஸ்ரேல் இராணுவத்தினர் ஹமாஸினால் பிடித்துச் செல்லப்பட்டமை அவர்களுக்கு ஏற்பட்ட தந்திரோபாய பின்னடைவு. காசா நகரில் இஸ்ரேலிய படைகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பலர் காணாமல் போயிருக்கக்கூடிய விடயமானது ஹமாஸினுடைய இராணுவ திறன்கள் குறித்தும் வலிமை குறித்தும் இஸ்ரேலிய அரசாங்கம் கூறி வரும் பொய்களை அம்பலப்படுத்துவதாகவும், அங்கு ஹமாஸ் இயக்கத்தினர் ஹமாஸ் போராளிகள் பலத்துடன் இருப்பதனால் தான் இத்தகைய ஒரு வலிமையான தாக்குதல்களை நடத்தி இஸ்ரேல் படைகளுக்கு பேரிழப்பை ஏற்படுத்த முடிந்திருக்கின்றது என்ற செய்தியை வெளியிட்டிருப்பதுடன், இதுவரை ஹமாஸ் ஏற்கனவே தொண்ணூறு சதவீதம் அழிக்கப்பட்டு விட்டது. அவர்கள் ஒரு வலிந்த தாக்குதலை இஸ்ரேலிய படைகள் மீது செய்வது கடினம் என இஸ்ரேலும் அமெரிக்காவும் மீண்டும் மீண்டும் கூறி வரும் சூழ்நிலையில் இந்த தாக்குதல் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மரண அடியாக அமைந்திருக்கின்றது என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்து காசாவில் மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இரண்டு இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளின் உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஐம்பத்தி ஆறு வயதுடைய இலான் வெய்ஸ் என்பவரும் இன்னொருவருடைய சடலமும் மீட்கப்பட்டிருப்பதாகவும் இரண்டாவது பணைய கைதிகளுடைய அடையாளம் இந்த காணொலியை பதிவேற்ற நேரம் வரை உறுதிப்படுத்தப்படவில்லை. இருந்தபோதிலும் காசாவிலிருந்து இரண்டு இஸ்ரேலிய பணைய கைதிகள் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயம் தற்போது தெளிவாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிரோடு மீட்டு வருவோம் என்று தெரிவித்து இஸ்ரேல் காசா மீது போரை விரிவுபடுத்தி வரும் சூழ்நிலையில் தற்போது ஒருவராக சடலங்களாக மீட்கப்பட்டு வருவது இஸ்ரேலினுடைய இராணுவ நடவடிக்கை அங்கிருக்கும் பாலஸ்தீன மக்களுக்கு மட்டுமல்ல இஸ்ரேலிய பணைய கைதிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நியூயார்க் டைம்ஸில் குறிப்பாக இஸ்ரேலின் இனப்படுகொலையை ஆதரித்து பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டு வரக்கூடிய நியூயார்க் டைம்ஸின் யூத ஆசிரியரின் வீட்டின் மீது நேற்றைய தினம் அமெரிக்காவில் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இரத்தக்கரை போன்ற சிவப்பு வண்ண பூச்சுக்களை அவர்களுடைய வீட்டின் முழு பாகத்திலும் எதிர்ப்பார்ப்பாட்டக்காரர்கள் தெளித்திருக்கின்றார்கள். நியூயார்க் டைம்ஸின் யூத தலைமை ஆசிரியர் ஜோதப் கானின் வீடு நேற்றைய தினம் இஸ்ரேல் எதிர்ப்பு ஆர்வலர்களால் சேதப்படுத்தப்பட்டதுடன் அடுக்குமாடி கட்டிடத்தின் சுவர்கள் மற்றும் முன்படிகளில் சிவப்பு வண்ண பூச்சு தெளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் அமெரிக்க போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருவதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி எல் அமீரின் வீட்டின் முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள் அந்த வீட்டின் முன்பாக சிவப்பு பூச்சை பாரிய அளவில் பூசிச் சென்றார்கள். தற்போது நியூயார்க் டைம்ஸின் யூத ஆசிரியர் இன துவாசத்தை கக்கியிருக்கக்கூடியவரின் வீட்டிலும் மிகப்பெரிய அளவில் அங்கு சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீனத்தை ஐநா பொதுச்சபையினுடைய மாநாட்டில் அங்கீகரிப்பதற்கான நடவடிக்கையை பிரான்ஸ் முழுவீச்சில் மேற்கொண்டு வருகின்றார்கள். பிரான்சுக்கு ஆதரவாக ஸ்பெயின் வேறும் பல ஐரோப்பிய நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் பாலஸ்தீன ஆதரவு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பாலஸ்தீன அதிகார சபை உறுப்பினர்கள் அமெரிக்காவுக்கு செல்வதற்கு விசா மறுப்பதாக அமெரிக்கா தெரிவித்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக பாலஸ்தீன அதிகார சபை தலைவர் மஹமூத் அப்பாஸ் மற்றும் பல பாலஸ்தீன அதிகாரிகள் அடுத்த மாதம் நியூயார்க்குக்கு செல்ல அனுமதிக்கப்பட மாட்டார்கள், அவருக்கு நாங்கள் விசாவை அவர்களுக்கு வழங்க மாட்டோம் என்று அமெரிக்கா தெளிவாக தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் பிரான்ஸ் இன்று ஐநா சபைக்கு ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஐநா பொதுச்சபை கூட்டத்திற்கு அணுகும் உரிமை எல்லோருக்கும் பொதுவானது. எல்லா நாட்டினரும் எல்லா அதிகாரிகளும் அங்கு வருகை தர முடியும். ஆனால் ஐநா பொதுச்சபை கூட்டத்திற்கு அணுகுவதில் எந்த தடையும் இருக்கக்கூடாது என்று பிரெஞ்சு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜீன் நோயல் குறிப்பிட்டிருப்பதுடன் அமெரிக்க நட்பு நாடுகள் பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதற்கு முழு முயற்சிகள் எடுத்து வரும் சூழ்நிலையில் இந்த நடவடிக்கை வேண்டுமென்றே திட்டமிட்ட வகையில் இதை குழப்பும் வகையில் அமைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோல ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் அணுகலில் தடைகளுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது என டென்மார்க்கில் நடந்த ஐரோப்பிய ஒன்றிய கூட்டத்தில் நேற்றைய தினம் அனைத்து ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் தலைவர்களும் சம்மதித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் அமெரிக்கா இது தொடர்பில் என்ன முடிவை எடுக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒருவேளை அமெரிக்காவில் அவர்கள் ஒன்று கூடுவதற்கு தடை விதிக்கப்பட்டால் அல்லது அந்த பாலஸ்தீன ஆர்வலர்களுக்கு விசா மறுக்கப்பட்டால் வேறு ஐரோப்பிய நாட்டில் இந்த பாலஸ்தீன ஆதரவு மாநாடு நடைபெறுமா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகளுக்கு எதிராக விதித்த வரிகள் சட்டத்திற்கு முற்றிலும் முரணானவை என்பதால் அவை செல்லுபடியற்றவை என்று மேன்முறையீட்டு நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கி டொனால்ட் ட்ரம்பின் முகத்தில் அறைந்திருக்கின்றது. அவசரகால பொருளாதார சட்டத்தின் கீழ் இந்த வரிகள் அனுமதிக்கப்பட்டன என்ற ட்ரம்பின் வாதத்தை அமெரிக்க பிராந்திய மேன்முறையீட்டு நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இந்த தீர்ப்பு ட்ரம்புக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பின்னடைவாக கருதப்படுகின்றது. இந்த தீர்ப்பு அக்டோபர் பதினான்கு வரை நடைமுறைக்கு வராதென்றும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் அறிவித்துள்ள சூழ்நிலையில் டொனால்ட் ட்ரம்புக்கு பல்வேறுபட்ட நாடுகளின் மீது வரி விதிப்பதற்கோ அல்லது தன்னிச்சையாக அமெரிக்க காங்கிரஸ், அமெரிக்காவுடைய செனட், பாராளுமன்றத்தின் ஒப்புதல் இல்லாமல் உலக நாடுகள் மீது வரிகளை விதிக்கவோ அவருக்கு எந்த அருகதையும் கிடையாதுன்னு அமெரிக்க நீதிமன்றமே தெரிவித்திருப்பது ட்ரம்புக்கும் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்களுக்கும் மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து சீனாவின் தியான்ஜின் நகரில் ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாடு இன்று நாளை இரண்டு நாட்கள் நடைபெற இருக்கின்றது. இதில் பிரதமர் மோடி, ரஷ்ய பிரதமர் விளாடிமிர் புடின் மற்றும் சீனாவின் அதிபர் ஜி ஜின்பிங் உட்பட முக்கிய உலகத் தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த சந்திப்பில் அமெரிக்காவின் வரியினால் பாதிக்கப்பட்ட பிரிக்ஸ் நாடுகள், அதிலும் அமெரிக்காவின் ஒருதலைப்பட்ச வரியினால் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்தியா, சீனா, ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகள் ஒன்றிணையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சீனாவில் நடைபெறக்கூடிய இந்த மாநாடு அமெரிக்காவுக்கு எதிரான நாடுகள் அல்லது அமெரிக்காவின் வரியினால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மிகப்பெரிய சந்திப்பாக அமைந்திருப்பதால் உலக நாடுகள் அனைத்தும் இதை உற்று நோக்கி வருகின்றார்கள். குறிப்பாக இந்த சந்திப்பின் பின்னர் ரஷ்யாவின் அதிபர் புடின் இந்தியாவுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் செல்ல இருக்கின்றார் என்பதையும் கிரெம்லின் மாளிகையின் உள்நாட்டு வெளிநாட்டு கொள்கை ஆலோசகர் யூரி உஷாகோவ் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இந்த பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று புடின் நேரடியாக இந்தியாவுக்கு செல்வார் என்ற அறிவிப்பு நிச்சயமாக இந்தியா, சீனா, ரஷ்யா ஒரு பலமான கூட்டணி அமெரிக்காவுக்கு எதிராக உருவாகி கொண்டிருக்கின்றது என்பதை தெளிவாக காட்டி நிற்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காலை பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.